அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு ஆறில் இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம் பார்ட் டூ பதிவை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா கவிமணி பற்றியும் முடியரசன், மாணிதாசன் அவங்கள பற்றினா முக்கியமான வினாக்கள் பற்றி பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேர்வுக்குரிய பகுதியாக இருக்கக்கூடிய சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி இவங்களை பற்றி மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவங்களுடைய நூல்கள் என்னென்ன, இவங்க என்னென்ன பரிசுகள் பெற்றிருக்கிறாங்க, இவங்களோட பெற்ற விருதுகள் என்னென்ன, இவங்களுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான தேர்வுக்குரிய குறிப்புகளாக இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, சுரதாவிற்கு உவமை கவிஞர் என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா ஜெகசிற்பியன். சுரதாவிற்கு உவமை கவிஞர் என்ற பட்டம் வழங்கியவர் ஜெகசிற்பியன். ரெண்டாவது வினா, கலை மாமணி என்ற பட்டம் சுரதாவுக்கு வழங்கிய மன்றம் எது அப்படின்னா தமிழ் இயலிசை நாடக மன்றம். கலைமாமணி என்ற பட்டம் சுரதாவுக்கு வழங்கியது எது அப்படின்னா தமிழக இயலிசை நாடக மன்றம். தமிழக இயலிசை நாடக மன்றம். மூன்றாவது வினா, தமிழக அரசின் முதல் பாவேந்தர் நினைவு பரிசு பெற்றவர் யாருன்னா சுரதா. பாவேந்தருடைய நினைவாக கொடுக்கக்கூடிய பாவேந்தர் நினைவு பரிசை முதன் முதல்ல பெற்றவர் யார் அப்படின்னா சுரதா. தமிழக அரசினுடைய முதல் பாவேந்தர் நினைவு பரிசு பெற்றவர் சுரதா. நான்காவது வினா, மற்றும் ஒரு பாரதி பிறந்து விட்டானடா என்று சுரதாவை கூறியவர் யாருன்னா வாரா என்று சொல்லக்கூடிய வா ராமசாமி. மற்றுமொரு பாரதி பிறந்து விட்டான் என்று கூறியவர் வா ராமசாமி. யாரை சொல்லியிருக்காருன்னா சுரதாவை தான் சொல்லியிருக்காரு. ஐந்தாவது வினா, படுக்க வைத்த வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியர்கள் என்று பாண்டியர்களை பற்றி சொன்னவர் யாருன்னா சுரதா. படுக்க வைத்த வினாக்குறி போல் மீசை வைத்த பாண்டியர்கள் என்று கூறியவர் சுரதா. ஆறாவது வினா, சுரதாவின் முதல் நூல் எதுனா சாவின் முத்தம். சுரதாவினுடைய முதல் நூல் எதுனா சாவின் முத்தம். ஏழாவது வினா, சுரதாவின் முதல் கவிதை நூல் அப்படின்னு கேட்டால் சிரிப்பின் நிழல். சுரதாவினுடைய முதல் கவிதை நூல் சிரிப்பின் நிழல். எட்டாவது வினா, சுரதாவின் பாடல் தொகுப்புகள் என்னென்னா சுவரும் சுண்ணாம்பும் என்றதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வெளியிட்டிருக்கிறாரு. சுரதாவின் பாடல் தொகுப்புல முதன்மையானது சுவரும் சுண்ணாம்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. துறைமுகம் என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறார். துறைமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஒன்பதாவது வினா, சுரதா நடத்திய மாத இதழ்கள் இலக்கியம், ஊர்வலம், சுரதா, விண்மீன். அவருடைய பெயரிலே மாத இதழும் நடத்தியிருக்கிறார். இலக்கியம், ஊர்வலம், சுரதா, விண்மீன். பத்தாவது வினா, சுரதா பயன்படுத்திய மேற்கோள்கள் நிறைய இருக்குது. இதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்பொழுது தண்ணீரின் ஏப்பம்தான் அலைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தண்ணீருடைய ஏப்பம்தான் அலைகள் அப்படின்னும், தடைநடையே அவர் எழுத்தில் இல்லை, வாழைத்தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் பற்றி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் அவர் பயன்படுத்திய மேற்கோள்கள். பன்னிரெண்டாவது வினா, சுரதா பெற்றுள்ள விருதுகள் அப்படின்னு பார்த்தா மூன்று விருதுகள். தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது பெற்றிருக்கிறாரு. தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராஜராஜ விருது. இந்த மூன்றும் அவர் பெற்ற விருதுகள். தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராஜராஜன் விருது. பதிமூன்றாவது வினா, சுரதா கவிதைக்காக மட்டுமே நடத்திய இதழ் எதுனா காவியம். கவிதைக்காக மட்டுமே சுரதா நடத்திய இதழ் காவியம். நிறைய இதழ்கள் நடத்தியிருந்தாலும் காவியம் என்பது கவிதைக்காக மட்டுமே நடத்தப்பட்டது. பதினான்காவது வினா, சுரதா இயற்றிய நூல்கள் அப்படின்னா நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் முக்கியமானது சிலவற்றை பார்க்கலாம். தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும். தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும். பதினைந்தாவது வினா, கண்ணதாசன் பற்றின சில குறிப்புகளை பார்க்கலாம். குழந்தை மனம் கொண்ட கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா கண்ணதாசன். குழந்தை மனம் கொண்ட கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் கண்ணதாசன். பதினாறாவது வினா, கண்ணதாசன் இறுதியாக எழுதிய காவியம் எதுனா இயேசு காவியம். கண்ணதாசன் அவர்கள் இறுதியாக எழுதிய காவியம் இயேசு காவியம். பதினேழாவது வினா, பாரதியின் கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்ற பாடியவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். பாரதியின் கனவு திட்டமான சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற பாடியவர் கண்ணதாசன். பதினெட்டாவது வினா, அண்ணாமலை அரசர் நினைவு பட்டம் பெற்றவர் யாருன்னா கண்ணதாசன். அண்ணாமலை அரசருடைய நினைவு பட்டத்தை பெற்றவர் கண்ணதாசன். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பெற்றிருக்கிறாரு. கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணாமலை அரசர் நினைவு பட்டம் பெற்றிருக்கிறார். பத்தொன்பதாவது வினா, இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது பெற்றவர் யாருன்னா கண்ணதாசன். எந்த ஆண்டு பெற்றிருக்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருது கண்ணதாசன் பெற்றிருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு. இருபதாவது வினா, கண்ணதாசன் தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கியது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. நாமக்கல் கவிஞர் தான் முதல் அரசவை கவிஞர். அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அரசவை கவிஞராக விளங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இருபத்தி ஒன்றாவது வினா, கண்ணதாசனை தடுமாறும் போதையிலும் கவி பாடும் மேதை என்று சொன்னவர் யாருன்னா சவுந்த் சவுந்தர கைலாசம். கண்ணதாசனை தடுமாறும் போதையிலும் கவி பாடும் மேதை என்று சொன்னவர் சவுந்தரா கைலாசம். இருபத்தி ரெண்டாவது வினா, கண்ணதாசனுடைய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் சேரமான் காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. கண்ணதாசனுடைய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா சேரமான் காதலி. எந்த ஆண்டு பெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஏற்கனவே அண்ணாமலை அரசர் நினைவு பட்டம் பெற்ற ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இருபத்தி மூன்றாவது வினா, கண்ணதாசனின் தன் வரலாற்று நூல் எதுனா வனவாசம் மனவாசம். கண்ணதாசன் எழுதிய தன் வரலாற்று நூல் என்னன்னா வனவாசம் மனவாசம். இருபத்தி நான்காவது வினா, பேனா நாட்டியம், தெய்வ தரிசனம், பாரிமலை கொடி இதெல்லாம் வந்து இவருடைய படைப்புகள்.
கண்ணதாசனுடைய பல படைப்புகள் வந்து நமக்கு இயல்பாகவே தெரிஞ்சிருக்கும். அதில் தெரியாத படைப்புகள் புதுசாக இருக்கிறதால இதை கொடுத்துருக்க. பேனா நாட்டியம், தெய்வ தரிசனம், பாரிமலை கொடி இதெல்லாம் இவருடைய படைப்புகள். இருபத்தி ஐந்தாவது வினா, முத்துசாமி கவிராயரிடம் கல்வி பயின்றவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. உடுமலையார் பற்றின வினாக்கள். முத்துசாமி கவிராயரிடம் கல்வி பயின்றவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. மிக குறுகிய காலமே வாழ்ந்தவர். உடுமலை நாராயண கவிக்கு சாகித்ய ரத்னாகர் விருது யார் தலைமையில் வழங்கப்பட்டது அப்படின்னா நீதிபதி கோகுலகிருஷ்ணன் தலைமையில் வழங்கப்பட்டிருக்கு. உடுமலை நாராயண கவிக்கு சாகித்ய ரத்னாகர் விருது யார் தலைமையில் வழங்கப்பட்டது? நீதிபதி கோகுலகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையில் தான் வழங்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழாவது வினா, உடுமலை நாராயண கவி திரை திரைப்படத்துறைக்கு வருவதற்கு யார் காரணமாக இருந்தாங்க அப்படின்னா கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். உடுமலை நாராயண கவி திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். இருபத்தெட்டாவது வினா, திருக்குறளில் கருத்துக்களை மிகுதியாக தம் நூலில் ஆள்பவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. திருக்குறளோட கருத்துக்களை தம்முடைய நூல்களில் எடுத்து ஆளக்கூடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. இருபத்தி ஒன்பதாவது வினா, சீர்திருத்த கருத்துக்களை திரு திரைப்படத்தில் புகுத்தியவரும் யாருன்னா உடுமலை நாராயண கவி. மிகுதியான சீர்திருத்த கருத்துக்களை தங்களுடைய திரைப்படத்தில் புகுத்தியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. முப்பதாவது வினா, உடுமலையாருக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. உடுமலையாருக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சங்கீத நாடக சங்கம் வழங்கியிருக்கு. உடுமலையாருக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. யார் வழங்கினது அப்படின்னா சங்கீத நாடக சங்கம். முப்பத்தி ஒன்றாவது வினா, சிறந்த பாடலாசிரியர் பட்டம் உடுமலையாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான். இதை வழங்கினதும் சங்கீத நாடக சங்கத்தார் தான் வழங்கியிருக்காங்க. சிறந்த பாடலாசிரியர் பட்டம் உடுமலையாருக்கு வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சங்கீத நாடக சங்கத்தார் தான் வழங்கியிருக்காங்க. கலைமாமணி பட்டமும் அவங்க தான் வழங்கியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டாவது வினா, திரை இசை திருவள்ளுவர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. திரை இசை திருவள்ளுவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, சுரதா இவங்களெல்லாம் பற்றின வினாக்களை பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு புதுமையாக இருந்திருக்கும். ஏற்கனவே படித்தவங்களுக்கு இது ஒரு ரிவிஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பல பதிவுகள் தேர்வு நோக்கில் இருக்குது, பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம்.